நடு காட்டுக்குள்ளே பாழடைஞ்ச பில்டிங் ஒன்று இருக்குது. அங்கே ஆடு மாடு மேய்ச்சா, ஒத்தையில் ஆடு மாடு மேய்ச்சா பேய் பிசாசு பிடிக்கும்னு சொன்னாங்க. சரி, அங்கே நம்மளுக்கு பேய் பிசாசை நம்ம பார்த்தே ஆகணும், அதை கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ஆமாம், அங்கே போய் ஒரு சக்கரம், அதாவது ஒரு சக்கரத்தை போட்டு மஞ்சள் மஞ்சள் குங்குமத்தை வாங்கி அந்த மஞ்சளில் சக்கரத்தை போட்டு போட்டாச்சு. குங்குமத்தை வேறு போட்டாச்சு. சரி அப்படின்னு போட்டு இன்றைக்கி அந்த பேயை பார்த்தே ஆகணும், அதை பிடிச்சே ஆகணும். பேயை நம்ம கேமராவில் வந்து நம்ம எப்படி எடுத்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்தணும்னு சொல்லி போனால், அங்கே போனால் பயங்கரமான ஒரு காற்றும் மழையும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருங்கும்முன்னு ஆரம்பிச்சிருச்சு. வானங்கள் பூராமே அப்படியே க கருமேகங்கள் அதிகமாகிடுச்சு. நான் போன நேரத்துக்கு மழை, சரியான மழை, அப்படியே கருங்கும்முண்டாகி அந்த லக்கமே உண்மையிலே பேய் இருக்குது அப்படின்றத மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு பயம் வந்துருச்சு. என்னடா அது நம்ம உட்காந்த சோறுக்கு அப்படி அப்படியே மழையும் காற்று அடிச்சு இதாகுதே, கருங்கும்முண்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி என்னதான் நம்ம அதில் எடுப்போம், நம்ம அதில் பதிவு ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா ஸ்டாண்டு போட்டு அப்படியே வச்சாச்சு. காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது. சரி விளக்கு பொருதுவோம், விளக்க பொருத்திட்டு, ஆனால் அந்த சக்கரத்தில் வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து நமச்சிவாய அப்படின்னு சொல்லி எழுதணும். நான் எழுதியிருப்பேன் நான் நமச்சிவாய அப்படின்னு எழுதுனாதான் எல்லாமே பூதம் பேய் பிசாசு எல்லாமே அது கட்டுப்பட்டது. ஆமாம், இந்த பொம்மை ரெண்டு பொம்மை வாங்கினோம். இந்த பொம்மை வந்து அப்படியே பேய் பிசாசு இங்கிட்டு இங்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த பக்கம் திரும்பும்னு சொன்னாங்க. அதனால் சரியா ரெண்டு பொம்மையை குடியா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆமாம், திரும்புதா திரும்பலையா, அதில் இப்போ இந்த கேமராவில் ப பேய் பிசாசு பதிவாகுதா பதிவாகலையா அப்படின்னு சொல்லி ஆகணும்னு பார்த்தா பயங்கரமான காற்று காற்று பார்த்தா சொட்டு வைக்கிது மழை. சரி என்னான்னு பார்ப்போம், அந்த பொம்மையை வந்து வச்சு பார்ப்போம். சரி எதுவும் நம்மளுக்கு ஆகப்படுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விளக்கு போடுறதும், ஆமாம் விளக்கு போடுறதுன்னா அப்புறம் காற்றடிக்குது பயங்கரமாக. அப்படியே விளக்கே எரிய முடியலை. எப்படியோ பற்ற வச்சாச்சு விளக்க. சரி வா அப்படின்னு சொல்லி அப்படியே காற்றடிக்குது. ஆமாம், என்ன உள்ளே பதிவா பதிவாகுதா என்னன்னு பார்ப்போம். அந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி போனால் கருமேகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. முன்னாடி நமக்கு கேமரா கேமரா தள்ளி கிள்ளி விட்டுருமா காற்று அப்படின்னு சொல்லி அது வேறு ஒரு பயம். சரி ஒரு பையன் அப்படி இன்ஸ்டாகிராமில் நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் தனியாக போய் பாரு அப்படின்னு சொன்னான். விளக்கு வேறு அமர்ந்து வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சரி பிரியாணி எடுத்து வைப்போம், பிரியாணி எப்படி சாப்பிட்ருவோம், மழை பயங்கரமாக வரும் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தா திடீர்னு அப்படியே ஒரு ஃபயர் ஆயிடுச்சுங்க. அப்பா சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, அன்றைக்கி வந்து மழையாக காற்றா இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நம்மளுக்கு பிரியாணி தாங்க முக்கியம். ஆமாங்க, ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி வந்து ஒரு காட்டுக்குள்ளே அந்த மாதிரி நடு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நைட்டு சாப்பிடும்போது தனியாக சாப்பிடும்பொழுது முதல்ல வந்து பிரியாணி எது கொண்டாலும் ஃபஸ்ட்டு தூக்கி போட்டுறணும். ஆமாம், பேய் பிசாசு நம்மளை சுற்றி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது, அதனால் தூக்கி போட்டேன் நான். சோறு கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் சிக்கன் வேறு போட்டேன். ஆமாம், ஆஹா, ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் சாப்பிட விடலை. அப்படியே இந்த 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 வீடு தான் சொன்னேன், இந்த வீட்டுக்குள்ளே தான் ஏதோ இருக்குது, அமானுஷ்யத்து பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. அதனால் அந்த வீட்டில் அந்த பக்கம் யாரும் வராதிங்க, ஆனால் சொல்கிறாங்க அதுக்குள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நம்ம கேமரா ஒன்றும் பதிவாகலை, சரியான மழை அடித்து ஊற்றுது, ஆள் தப்பிச்சா போதும்னு கிளம்பிட்டேன்ப்பா. சாமியெல்லாம் ஆத்தாடி.